உங்கள் அனைவரையும் பக்தி களஞ்சியம் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாம் புதுலாபம் தரும் புது கணக்கு துவக்க நாள் ஏப்ரல் 1 2025ஆம் ஆண்டு புதுக்கணக்கு துவங்க எந்த நாள், எந்த நேரம் சரியான நேரம், நோட்டில் எழுதுறதுக்கு எந்த நேரம் நல்ல நேரமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 1ஆம் தேதி துவங்கி அடுத்த ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரை ஒரு நிதியாண்டாகும். இந்தியாவில் வருமான வரி, விற்பனை வரி, வங்கி கணக்கு என்று எல்லா கணக்குகளும் ஏப்ரல் முதல் நாள் துவங்கி மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளே முடிஞ்சிடும். இக்காலத்தை கணக்கியல் ஆண்டு என அழைப்பர். அதன்படி 2025-26ஆம் ஆண்டு வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி துவங்குகிறது. தமிழ் மக்கள் தை திருநாள் அல்லது சித்திரை மாத துவக்கத்தில் அல்லது நமது சாதகத்திற்கு உகந்த நாட்களில் புதுக்கணக்கு துவங்குவர். வட இந்தியர்கள் தீபாவளியை ஒட்டி வரும் அமாவாசை நாளில் லக்ஷ்மி பூசை வைத்து கடவுளை வழிபட்டு புதுக்கணக்கு துவங்குவர். ஏப்ரல் முதல் தேதி கரிநாள், பிரதமை, அஷ்டமி என்றிருந்தாலும் கூட அன்றைய தினத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் புதுக்கணக்கு துவங்குவது சிறப்புடையதாக இருக்கும் என்பது பலரது கருத்தாகும். புதுக்கணக்கு துவங்க பூஜைக்கு வணிகத்திற்கு ஏற்ப முடிவு வரவு செலவு புத்தகங்கள், வரவு செலவு நோட்டுகள், புத்தகங்கள், பேனா, பென்சில், ரப்பர் போன்றவையெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். அடுத்து சாமி கும்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள், சந்தனம், விபூதி, குங்குமம், வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், நிலை மாலை, ஓடு மாலை, புஷ்பம், மாவிலை தோரணம், ஊதுபத்தி, சாம்பிராணி, சூடம், தீப்பெட்டி இவையெல்லாம் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு முதல்லையே வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கணும். சாமி கும்பிடும்போது சாமி 5 சாமி இருக்கிற நம்ம ஃபோட்டோ தான் வச்சுருப்போம். முதல்ல விநாயகருக்கு பூஜை செய்துட்டு மகாலட்சுமி பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற தெய்வங்களுக்கு பூஜை செய்யணும். கூடவே குலதெய்வத்தையும் நம்ம இந்த பூஜையில் சாமி கும்பிட்டுக்கணும். கும்பிட்டுக்கிட்டு கணக்கு தோன்ற நோட்டுகளுக்கெல்லாம் சந்தனம், குங்குமம், பூவெல்லாம் வச்சு நோட்டில் சந்தனத்தாலேயோ அல்லது மஞ்சளாலேயோ லாபம் அப்படின்னு எழுதி தீபாரதனையெல்லாம் காட்டி பழம் இனிப்புக்கெல்லாம் நைவேத்தியம் செய்ய வேணும். சாமி கும்பிட்டு புது கணக்கு எழுதுறதுக்கு ஜோதிட கணக்குப்படி ஏப்ரல் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருதியை காலை 10:40 மணி வரை இருக்குது. பிறகு சதுர்த்தி.
பரணி நட்சத்திரம் பகல் 3:22 மணி வரை உள்ளது. இந்நாளில் வந்து புதுக்கணக்கு துவங்க நல்ல நேரமாக கருதப்படுபவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8:15 மணியிலிருந்து 9 மணிக்குள், பகலில் 11:45 மணியிலிருந்து 1:15 மணிக்குள், மாலை நேரத்தில் அப்படின்னா 5 மணியிலேருந்து 6:15 மணிக்குள்ளே வந்து நம்ம நோட்டில் வந்து எழுதுறத வந்து எழுதிக்கலாம். இதுக்கு முன்னாடியே நம்ம சாமி கும்பிட்டு நோட்டில் எழுதுகிற நேரத்தை வந்து இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம்.